அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் உக்கடம் அருகே கணவர் வெளிநாட்டில் இருக்க காய்கறி கடைக்காரனோடு தகாத உறவில் இருந்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் தெற்கு உக்கடம் பகுதியை சேர்ந்தவர்தான் இருபத்தைந்து வயதான இளம்பெண். இவருக்கு திருமணமாகி குழந்தைகளும் உள்ளனர். இளம்பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில்தான் அந்த இளம்பெண்ணுக்கு அதே பகுதியை சேர்ந்த முகமது பிலால் வயது இருபத்தி ஏழு என்பவர் அறிமுகமாகியுள்ளார். இவர் கோவையில் உள்ள ஒரு காய்கறி மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முகமது பிலால் அந்த இளம்பெண்ணின் செல்போன் நம்பரை வாங்கி அவருடன் அடிக்கடி பேசியும் வந்திருக்கிறார். இதனால் வழக்கமான பழக்கம் நாளடைவில் இருவருக்கும் நெருங்கி பழகும் அளவுக்கு வந்துள்ளது. இந்த சந்தர்ப்பம் எப்போது என காத்திருந்து பயன்படுத்தி தன்னுடைய வக்கர புத்திக்கு வலைவீசியும் உள்ளார். வஞ்சமில்லாமல் நெஞ்சத்தை பறிகொடுத்த அந்த இளம்பெண்ணும் வலையில் வீழ்ந்துள்ளார். இதனால் முகமது பிலால் அந்த இளம்பெண்ணுடன் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். அத்துடன் அவர் நிறுத்தவில்லை. தன்னுடன் தொடர்ந்து உல்லாசமாக இருக்காவிட்டால் கணவர் மற்றும் உறவினர்களிடம் நடந்ததை கூறிவிடுவதாகவும் கூறப்போவதாகவும் தொல்லை கொடுத்து மிரட்டி வந்ததால் அந்த இளம்பெண்ணுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. விதிவசத்தால் வீழ்ந்து விட்டோம், தற்போது விட்டுவிட முடிவு செய்துவிட்டோம். அதன் பின்னரும் ஏன் இந்த மிரட்டல் என்று சொல்ல முடியாத வேதனையிலும் தவித்து வந்துள்ளார் அந்த இளம்பெண். அவரது போக்குக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று அவர் செல்போனில் பேசும்போது தவிர்த்து விடுவாராம். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று இளம்பெண் அந்த பகுதியில் உள்ள ஒரு கடைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த முகமது பிலால் இளம்பெண்ணிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றவே ஆத்திரமடைந்த அந்த நபர் அந்த இளம்பெண்ணை தகாத வார்த்தைகளால் திட்டிவிட்டு அவருக்கு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். பின்னர் அங்கிருந்து சென்று விட்டார். இதனை அந்த இளம்பெண்ணால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கவலை அவளை மூழ்கடிக்க தொடங்கியது. இது தொடர்பாக அந்த இளம்பெண் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு உக்கடம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகார் செய்துவிட்டார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டரான கலைவாணி, சப் இன்ஸ்பெக்டரான ரேணுகாதேவி ஆகியோர் முகமது பிலால் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை அதிரடியாக கைது செய்துள்ளனர். பின்னர் அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஜெயிலிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.